Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Shri Sachidanand Sadguru Sainath Maharaj Ki Jai. Shri Radha Krishnamai Ki Jai. Hari Pundalik Varada Hari Vitthal. Jai Sairam. குருநாதருடைய அருட்பெரும் கருணையினால ஷீரடியே பண்டரிபுரம் ரெண்டாவது பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். முதல் பகுதியில் நம்ம என்ன பார்த்தோமேயானால், பாண்டுரங்கநாதனாகிய ஸ்ரீமன் நாராயணன் ஒரு அழகான செங்கல் மேலே நிற்கிறாராம். அந்த செங்கல் யாருடைய வடிவம் கொண்டு இருக்கிறார் அப்படின்னா, தேவேந்திரனுடைய சாபம்தான் இந்த செங்கல் வடிவம் வந்தார். ஒரு அசுரன் வந்து தேவேந்திரனுக்கு சாபமிட்டதுனால தேவேந்திரன் செங்கல்லா மாறி போயிட்டார். அவர் டிண்டீரவனன்ற ஊர்ல விழுந்து கிடக்காராம். அதோட நம்ம இந்த கதையை நம்ம முடிச்சோம் இல்லையா? இப்ப அவர் விழுந்து கிடக்கிறத நம்ம அப்படியே வச்சிருப்போம். அவர் டிண்டீரவனன்ற ஊர்ல விழுந்து கிடக்கார், கல்லா கிடக்காராம், அவ்வளவுதான். அந்த கதை நம்ம இப்போதைக்கு பார்க்க வேண்டாம். இதனுடைய தொடர்ச்சி இப்ப இன்னொரு ரொம்ப முக்கியமான கதை பார்க்க போறோம். தன்னுடைய மாத்திருபித்ரு பக்தியினால, அதாவது தாய் தந்தைக்கு சேவை சென்ற உயரிய பக்தியினால, துவாரகையில வாழ்ந்த கிருஷ்ணனாகிய ஸ்ரீமன் நாராயணனையே வசப்படுத்தின ஒரு அற்புதமான பக்தன் புண்டரீகன். அந்த புண்டரீகனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சமாச்சாரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். புண்டரீகன் யாருக்கு பிறந்தார், எப்படி வளர்ந்தார், என்னென்ன காரியங்கள் பண்ணார், எப்படி அவருக்கு இவ்வளோ பெரிய பக்தி ஏற்பட்டது என்ற விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம இதில் பார்க்க போகிறது. சரிங்களா சார்? முதல்ல இந்த புண்டரீகன் அப்படின்றவர் இறைவனுடைய அருட்பெரும் கருணையினால தான் அவர் வந்து பிறக்கிறார். இல்லை அப்படின்னா அவருக்கு எப்படி அவ்வளோ பெரிய பக்தியானது ஏற்பட்டிருக்கும்? ஜென்ம ஜென்மாவா அவர் சேர்த்து வச்ச புண்ணிய பலன் தான் இத்தனை பக்தி கொடுத்துருக்கும். இந்த பக்தியை கொடுக்குது அப்படின்னா அவருக்கு அற்புதமான ஒரு தாய் தந்தை இருந்திருக்காங்க இல்லையா? அந்த தாய் தந்தை சதா இறைவன் நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டு சதா இறைவனை தொழுதுகிட்டே இருந்தாங்களாம். அவங்களுடைய அம்மா அப்பா பேர் என்ன அப்படின்னா, ஜன்னு அப்படின்றது அவருடைய அப்பா பேரு, சாத்யகி அப்படின்றது அவருடைய அப்பா பேர். இவங்க ரெண்டு பேருமே தபஸ் பண்றாங்களாம். தனக்கு ஒரு புத்திர பாக்கியம் வேணும், தனக்கு ஒரு புத்திர பாக்கியம் வேணும்னு கடுமையா தபஸ் பண்றாங்களாம். அந்த தவத்தினுடைய மகத்துவத்தினால, கோயில் கோயிலா இறங்கி இறங்கி ஏறினதனுடைய மகத்துவத்தினால ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குதான். அந்த ஆண் குழந்தைக்கு அவங்க அம்மா அப்பா புண்டரீகன்ற அழகான திருநாமத்தை சூட்டுறாங்களாம். அந்த புண்டரீகனை வந்து அற்புதமாக வளர்க்குறாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பொத்தி பொத்தி வளர்த்தாங்களாம். நிறைய பகவானுடைய கதைகளெல்லாம் சொன்னாங்களாம். இப்படியே வளர்ந்துன்னு இருக்கான். பெரிய பிள்ளை ஆயிட்டான்.
காலகாலத்தில் கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா, சேர்க்கை சரியில்லாததுனால, புண்டரீகனானவன் சேர்க்கை சரியில்லாததுனால தவறான பாதையில, அதர்மமான பாதையில தாசிகளுடைய சேர்ந்து வாழக்கூடிய அளவுக்கு துர்மார்க்கத்தை நோக்கி போயிட்டான். கட்டின மனைவியும் விட்டுட்டான், தாய் தந்தையையும் விட்டுட்டான். தாசிகள் கூட இருந்து சுகபோகங்களை அனுபவிச்சு அந்த பித்திலேயே மூழ்கி போயிட்டானா அவன். எப்பயாவது ஒரு முறை தான் வீட்டு பக்கம் வருவானா. வந்தா மனைவிக்கு இதெல்லாம் தெரியாது இல்லையா, சமாச்சாரம்லாம் எதுவும் தெரியாது. அவ எங்கேயோ வியாபாரத்துக்கு போயிட்டு வந்திருக்காருன்ற பொண்டாட்டி நினச்சிருவா. இதுக்கு அப்புறம் என்னன்னா, அவன் கொஞ்சம் டென்ஷனான ஆளாம். யாரு? நம்ம புண்டரீகன். அவன் எப்போ பார்த்தாலுமே தன்னுடைய தாய் தந்தையை வசிச்சுக்கிட்டே இருப்பானான், திட்டிக்கிட்டே இருப்பானான். ஏன்னா மனைவி ஏற்படுத்துகிற வேலை அது. பொதுவாக மாமியார் குடும்பம் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவன் மருமக கொடுமை. புருஷன் வந்தான்னா உங்கள் அம்மா அப்படி சொல்கிறாங்க, உங்கள் அம்மா இப்படி சொல்கிறாங்க, உங்கள் அப்பா அப்படி பண்ணுறாரு, உங்கள் அப்பா இப்படி பண்ணுறாருன்னு சொல்லி அவனுடைய மனசை தவறான எண்ணத்தை ஊக்குவிச்சு தன்னுடைய தாய் தந்தை, அதாவது தன்னுடைய மாமனார் மாமியார் மேலே அபாண்டமான பொய்களை சொல்லி தம் புருஷன் மூலமாக அவங்க அம்மா அப்பாவை அடிக்கவும் வச்சிருக்கா. கொடுமைனா அப்படிப்பட்ட கொடுமையா. புண்டரீகன் தன்னுடைய பெற்றெடுத்த தாய் தந்தைய அடிச்சிருக்காரு, உதைச்சிருக்காரு, என்னென்னலாம் கொடுமைலாம் பண்ணக்கூடாது அத்தனை கொடுமையும் பண்ணி பெரிய வீடான். அந்த வீட்டில் வீட்டு திண்ணையில் அவங்க அம்மா அப்பா உட்கார வச்சு, இதான் உன் இடம், இஷ்டம் இருந்தா இரு, இல்லை இருங்க கிளம்பி போ அப்படின்ட்டானான். 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் தந்தையை அடிக்கிறது என்ன, உதைக்கிறது என்ன? அவங்க கஷ்டப்பட்டு கட்டின வீட்டில் ஒரு சின்னோண்டு இடத்த கொடுத்து இதான் உன் இடம், வாழ்ந்தா வாழ், இல்லை எங்கேயாவது போ அப்படின்றதான். இவனுடைய சித்தம் எல்லாமே பெண் பித்தா போயிடுச்சு. பெண் பித்துனால புத்தி எல்லாமே மோசமாக போயிடுச்சு. அப்படின்றதுனால யாரை கண்டாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழறானாம் புண்டரீகன். அதுவும் அம்மா அப்பாவை கண்டா ரொம்ப கொதிச்சு எழுவானான். விட்டு வைக்க மாட்டேன், தொலைஞ்சு போட்டோம், எங்கேயா போய் சாவட்டும்லாம் சாபம் கொடுப்பானான். யார? அவங்க அம்மா அப்பாவை. அவங்க அம்மா அப்பா ரொம்ப கதி கலங்கி போய் 10 மாதம் வந்து பெத்தோமே, இப்படிலாம் இவனை பார்க்கறதுக்காக நம்ம பெற்று எடுத்தோம், தவமாக தவம் இருந்து பெற்றோமே, ஏறாத கோயில் இல்லை, பார்க்காத தெய்வம் இல்லை, ஆனால் வரமாக கிடைச்ச புள்ளன்னு நம்ம பிரியமாக வளர்த்தோமே, நமக்கு இந்த பிள்ளை கொடுக்குற தண்டனையா இதுன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்களாம்.
புண்டரீகனும் அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு கொடுமைன்னா திரும்பி படுத்திக்கிட்டே இருக்கானா. அம்மா அப்பாவை விட்டு வைக்கிறதுல வீட்டை விட்டு தடிச்சு திரத்தணுன்ற முடிவுக்கெல்லாம் வரானா அவன். பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு பொண்டாட்டிக்கு அடிமை ஆகிட்டான் புண்டரீகன். தாசிகளுக்கும் அடிமை, பொண்டாட்டிக்கும் அடிமை. என்ன பண்றது? குழம்பு போன மனம் புண்டரீகனுக்கு. என்னாச்சு அப்படின்னா, அவங்க அம்மா அப்பா பேசிக்கிறாங்க, அடியே நம்ம புண்டரீகனுடைய மனநிலை வந்து ரொம்ப தப்பாக இருக்குது, அவனை கூப்பிட்டு நம்ம கண்டிப்போண்டி. வேண்டாங்க வேண்டாங்க, அவன் ரொம்ப கோவப்படுவாங்க. இல்லடி, நம்ம அவனுடைய அம்மா அப்பா, நம்ம சொன்னால் அவன் நிச்சயம் கேட்பான் அப்படின்னு சொன்ன உடனே புண்டரீகன் வாச பக்கம் வந்தான். புண்டரீகா இங்கே வாயேன், என்ன என்ன அப்படின்னு கேட்டானா. ஒன்றும் இல்லை, நம்ம உயர்ந்த குலத்தில் பிறந்திருக்கோம், ஆனால் நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லைப்பா. பெண் பித்து பிச்சு நீ அலையிற, இதெல்லாம் நரகத்துக்கு போய் தள்ளிடும்பா, தயவு செஞ்சு வேண்டாம்ப்பா. உனக்கு அழகான மனைவி இருக்கா, அழகான குடும்பம் இருக்குது, அழகான வீடு இருக்குது, சொத்து பற்றி எல்லாம் இருக்குது, இதெல்லாம் நீ அனுபவிப்பா, தயவு செஞ்சு எங்களை கஷ்டப்படுத்தாதப்பான்னு சொன்ன உடனே கோவப்பட்ட புண்டரீகன், நீங்களாம் என்ன சாவ மாட்டீங்களா? நீங்களாம் இருந்து என்ன பிரயோஜனம்? நீங்களாம் இருந்து இனிமேல் என்னத்தை சாதிக்க போறீங்க? செத்து தொலைங்கன்னானான் புண்டரீகன். இங்கே செத்து தொலைங்கன்னாரான் தான் அம்மா அப்பாவை. இந்த காலத்தில் இந்த கலியுகத்தில் இன்னும் இந்த புண்டரீகனை போல எத்தனையோ பசங்க இருக்காங்க. தான் அம்மா அப்பாவை எட்டி உதைச்ச பசங்கள்லாம், தான் அம்மா அப்பாவை கண்டபடி பேசுகிற பசங்கள்லாம், தான் அம்மா அப்பாவை கொடுமைப்படுத்த பசங்களாம் இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே. அதே புண்டரீகன் அதே அம்மா அப்பாவை திட்டுறச்ச மனசு உடைஞ்சு போயிட்டாங்களாம். அப்போ அம்மா அப்பா பேசிக்கிட்டாங்களாம், ஏங்க இனிமே வந்து நம்ம இங்கே இருக்கிறது நியாயம் இல்லை, நம்ம பேசாமல் கிளம்பி காசிக்கு போயிடலாம், புண்டரீகன்ட்ட ஒரே குதிரை மட்டும் கேட்போம், இவ்வளோ காலம் பெத்தெடுத்து வளர்த்ததுக்கு ஒரு குதிரை கூட வாங்கி தர மாட்டானா நம்ம புள்ள அப்படின்னு பிரியமாக கேட்டாலாம். சரிடி அவன் வரட்டுண்டி நான் கேட்குறேன் அப்படின்னாராம் அப்பா. புண்டரீகன் வந்தான். எப்பா இங்கே வாயேன், என்ன என்ன வேணும் உங்களுக்கு? ஒன்றும் இல்லை, நாங்கள் காசிக்கு போகலான்னு இருக்கோம், ஒரு குதிரை வேணும். எதுக்கு குதிரை? ஒன்றும் இல்லை, உன் அம்மா வயசானவ, அவளை ஏற்றிக்கிட்டு நான் குதிரையில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் காசிக்கு போய் சேர்ந்துருவோம். குதிரைலாம் ரொம்ப காசு, அதெல்லாம் வாங்கி தர முடியாது, நடந்து போ, இல்லை கெடுக்கிட்டு போ அப்படின்னு நானா புண்டரீகன். புண்டரீகன் கடுப்படிச்சு தான் பேசுவான் அம்மா அப்பாவை. ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. நைட்டோட நைட்டாக சொல்லிக்காம கொள்ளாமல் கிளம்பி போயிட்டாங்களாம் ஊரை விட்டு. ஊரை விட்டு புண்டரீகனுடைய கொடுமை தாங்க முடியாமல், மருமகளுடைய கொடுமை தாங்க முடியாமல் ஊரை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. நடந்தே, பாவம் வயதானவங்க, கொடுமை தாங்க முடியாமல் கிளம்பி போயிட்டாங்க. புண்டரீகனுடைய அம்மா அப்பா போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் என்னாச்சு, காலையில் வீட்டு வாசல் வந்து பார்த்தா ரெண்டு தீயும் காணும். பொண்டாட்டி பார்த்தா, என்னங்க உங்கள் அம்மா அப்பா எங்கே அப்படின்னா, அதுங்களா அதுங்க காசிக்கு போயிடுச்சுங்க. அப்பா அடா விட்டது நிம்மதி சந்தோஷம், இனிமேல் நம்ம நல்லா இருப்போங்க, நல்லா இருப்போண்டி அப்படின்னு நானா புண்டரீகன். ஏங்க ஏங்க எனக்கு ஒரே ஆசைங்க. என்னம்மான்னு கேட்டாராம் புண்டரீகன். ஒன்றும் இல்லை, எனக்கு குதிரையில் சவாரி பண்ணி காசிக்கு போகணுன்னு எனக்கு ஒரு ஆசைங்க. அவ்வளோதானே, தோ உடனே வாங்குறேன் குதிரை, வா நம்ம ஜாலியாக போகலான்ட்டு அம்மா அப்பா கேட்டதுக்கு வாங்கி கொடுக்க முடியாதுன்னவன் பொண்டாட்டி கேட்டதுக்கப்புறம் வாங்கி கொடுத்த உடனே குதிரையில் ரெண்டு பேரும் ஜோடி போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் அவங்க போகிறதுக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா அப்பா நடந்து போயிட்டு இருக்காங்க. அதை ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க. பார்த்தாலும் உதாசனப்படுத்திட்டு தாண்டி போனாங்களாம். ஐயோ நம்ம அம்மா அப்பா போகிறாங்களே, கஷ்டப்பட்டு போகிறாங்களே, நம்மளால் போகிறாங்களேன்ற கொஞ்சம் கூட இறக்கக்கூடம் இல்லாமல் கிளம்பி போயிட்டாங்க. அந்த அம்மா அப்பாவையும் தாண்டி போயிட்டாங்க. அதை அம்மா அப்பாவும் பார்த்துருக்காங்க. நம்ம பிள்ளைய பகவான் தாங்க காப்பாற்றும். அப்போ கூட நம்ம பிள்ளை சபிக்கலையா. இப்போலாம் நிறைய பேரண்ட்ஸ் பிள்ளைங்களை சபிக்கிறாங்க. அம்மா அப்பா சபிக்காம அவள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டுங்க, அவள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு இறக்க மனசோட பேசினாங்களாம் அந்த அம்மா. கடைசியில் இவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க, அம்மா அப்பா கிளம்பி ஒரு பக்கம் காசி பக்கம் போயிட்டு இருக்காங்க. இவன் குதிரை சவாரியில் ஜாலியாக ஹாயாக போயின்னு இருக்கான். அப்போ கொஞ்சம் வழி தவறி போயிட்டான் புண்டரீகன். வழி தவறி போயிட்டான். அப்படி போயிட்டு இருக்கிறச்ச ஒரு அழகான ஆசிரமம் தென்படுது. கொஞ்சம் இறங்கடி, ஏதோ ஒரு ஆசிரமம் தெரியுது, இந்த காசிக்கு இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு நான் போய் கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு உடனே உள்ளே போனான். யார்? புண்டரீகன். உள்ளே போனால் அங்கே ஒரு அழகான முனிவரான், மாபெரும் அவதார புருஷரான். யார் தெரியுமா? குக்கட முனிவர்னு அழகான முனிவர். அவர் தன்னுடைய தாய் தந்தைக்கு சேவை பண்ணிகிட்டு இருக்கார். சேவை தான் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா? இவன் சும்மா இருப்பானே, ஐயா இங்கே வாங்க அப்படின்னானா. என்னப்பா வேணும்னு பொறுமையை கேட்டாராம். யாரு? மகா அவதார புருஷரு, மகா தபஸ்வினி, ரொம்ப அவதார புருஷராக வாழ்ந்த ஒரு மகாத்மா. அவரை போய் இந்த இங்கே வாங்கப்பா உடனே அவரும் ஓடி வராராம். இந்த காசின்றாங்களே அது இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? உடனே குக்குடமுனி சொன்னாராம், காசி எவ்வளோ தூரம்லாம் எனக்கு தெரியாது. ஐயா காசிக்கு பக்கத்தில் இருந்துக்கிட்டு காசிக்கு தெரியாதுன்றியே, காசி பக்கத்தில் வச்சு நீ காசியை போய் குளிக்காமல் இருக்கியே, இதெல்லாம் நல்லதாயா, இதெல்லாம் என்ன ஜென்மையா அப்படின்னாராம். குக்குட முனிவரையே இவன் திட்டுறானாம் புண்டரீகன். குக்குட முனிவரையும் விட்டு வைக்கல இந்த புண்டரீகன். அவ்வளோ கொடுமையாக பண்ணியிருக்கான். தான் அம்மா அப்பாவையும் கொடுமை பண்ணான், குக்குட முனிவரையும் போய் கண்டபடி பேசுகிறானா. கண்டபடி பேசிவிட்டு வந்துட்டானா பொண்டாட்டிக்கிட்ட. அப்போ பக்கத்தில் மறைவான இடத்துல ஒரு அழகான மண்டபம். அந்த மண்டபத்தில் படுத்திருக்கான். மனைவியும் கணவனும் படுத்திருக்காங்க. அப்போ அதிகாலை ஒரு 4 மணி போல் அவனுக்கு தூக்கம் வரல, கொசுகடி தாங்க முடியல போல் இருக்கு பாவம்.
கொஞ்சம் முழிச்சு பார்த்தோன்னே குக்குட முனிவரோட ஆசிரமத்தில் 3 பொண்ணுங்க கண்ணங்கரேர்னு போகிறாங்க. 3 பொண்ணுங்க கண்ணங்கரேர்னு போகிறாங்க. இவன் தூரத்துலேருந்து பார்க்குறான், இந்த பொண்ணுங்க ஏன் இந்த டயத்தில் போகுதுங்க, எதுக்கு அந்த ஆசிரமத்துக்குள்ளே போகுதுங்க, என்ன சம்பந்தம் இது அப்படின்ற மாதிரி கோணல் மாணலான மனசோட பார்த்துன்னு இருக்கான். உடனே இந்த 3 பொண்ணுங்களை என்ன பண்ணுறாங்க, குக்குட முனிவருடைய ஆசிரமத்தை கூட்டி பெருக்கி கோலம் போட்டு குப்பை அள்ளி அந்த குக்குட முனிவர் வெளில வந்து நிற்கிறாராம். 3 பொண்ணுங்களும் போய் நமஸ்காரம் பண்ணுறாங்களாம். அடுத்த நிமிஷம் பல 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 பலன்னு தங்க நிறத்தில் 3 பெண்களும் மாறினாங்களாம். இவனுக்கு ஆடி போயிட்டான், என்னடா அது போகும்போது கருப்பாக போனாங்க, வரும்போது கிளம்பும்போது அந்த இடத்துல நிற்கும் போது பல பலன்னு ஆயிருக்காங்களே, தங்க நிறமாக ஜொலிக்கிறாங்களே, யாருங்க இந்த பொண்ணுங்க, யாரா இருக்கும் இந்த பொண்ணுங்க அப்படின்ற மாதிரி மனசில் எண்ணம் வந்துருச்சான். சரி வா போய் கேட்டுருவோம் அந்த 3 பொண்ணுங்க யாருன்னு அப்படின்றத உடனே கிளம்பி போனானாம் புண்டரீகன். சரிங்களா சாய்ராம்? இப்போ இந்த புண்டரீகன் வந்து தன் அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தினான். அதுக்கப்புறம் தன் அம்மா அப்பா கேட்ட குதிரையை வாங்கி தரல, தன் பொண்டாட்டி கேட்ட குதிரையை வாங்கி அதில் இவன் பிரயாணம் பண்ணான். குக்குட முனிவர் ஆசிரமத்துக்கு போய் அவரையும் அவமானப்படுத்தினான். கடைசியாக மண்டபத்தில் வந்து படுத்தான். இந்த 3 பெண்கள் ரூபத்தை பார்த்தான். போகும்போது கருப்பாக போனாங்க. அந்த இடத்துல நின்று குக்குட முனிவன் பாதத்தை நமஸ்கரிக்கிறச்ச தேஜோமயமான சுரூபமான மாறிட்டாங்க. இப்போ அவங்க 3 பேரும், அந்த 3 பெண்கள் யார், புண்டரீகன் அந்த 3 பேர்கள்ட்ட போய் என்ன பேசினான், அதுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அற்புதமான மாற்றங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த ஆடியோவில் பார்ப்போம். ஏன் அப்படின்னா பண்டரிபுர கஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா புண்டரீகன் தான் பண்டரிபுர கஷேத்திரம் உருவானதற்கு காரணமே இந்த புண்டரீகன் தான். புண்டரீகனால தான் பண்டரிபுரம் சேத்திரமே கிடைச்சது நமக்கு. புண்டரீகன் இல்லைன்னா நமக்கு பண்டரிபுரம் கிடைச்சிருக்காது, பாண்டுரங்கன் கிடைச்சிருக்க மாட்டான், விட்டல் கிடைச்சிருக்க மாட்டான். அதனால புண்டரீகனுடைய கதையை நம்ம கேட்டால் தான் நம்ம பாண்டுரங்க சேத்திரத்தினுடைய மகத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம், புண்டரீகனுடைய பக்தியை தெரிஞ்சுக்கலாம். ஏன்பா இவ்வளோ தூரம் அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தினான்னு சொல்கிற, குக்குடமுடியரை அவமானப்படுத்தின, இவனுக்கு எப்படி பக்தி வந்துச்சு, அப்படி எப்படி பக்தி வந்துச்சுங்கிறத தான் நம்ம அடுத்த ஆடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்த ஆடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்கிறத சொல்லி நமஸ்கரிச்சுக்கிறேன். இந்த அற்புதமான கதைகளை எல்லா பக்தர்களுக்கும் சொல்லுங்க, எல்லா பக்தர்களுக்கும் அனுப்புங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த ஆடியோவும் கொஞ்சம் கவனமாக காது கொடுத்து கேட்டிங்கன்னா இந்த கதையெல்லாம் யாருக்கு தெரியுமா ரொம்ப பிடிக்கும்? சாய்நாதருக்கு ரொம்ப பிடிக்கும். ராதாகிருஷ்ண அம்மா எல்லார்கிட்டையும் இந்த கதையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம், அப்படியாவது தான் அம்மா அப்பா மேலே இவங்களுக்கு பக்தி ஏற்படட்டும்ங்கிற எண்ணத்தில். அதனால் இப்போதைக்கு இந்த கதையை சொல்லி முடிச்சுக்கிறேன். குருநாதருடைய அருட்பெரும் கருணை, பாண்டுரங்கனுடைய அருட்பெரும் கருணை, ராதாகிருஷ்ணனோட அருட்பெரும் கருணை நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதை பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்த ஆடியோவில் ரொம்ப அற்புதம் நடக்க போகிறது. அந்த 3 பெண்கள் யாருன்னு தெரிஞ்சுக்க போகிறோம், குக்கட முனிவருடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்க போகிறோம், புண்டரீகனுடைய வாழ்க்கை எப்படி மாறுனுச்சுங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாரும் காத்திருங்க. குருநாதருடைய அருள் நமக்கு கிடைக்கட்டும். ஜெய் சாய்ராம், ஜெய் ராதாகிருஷ்ணமாயிக்கு ஜெய்.